கன்னிராசி நேயர்களே, 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கடந்த சில ஆண்டுகளாகவே உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் இருந்துட்டு தாங்க இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் 2024ஆம் ஆண்டு வந்து உங்களுக்கு கேது உங்களோட ராசியிலே இருந்துட்டு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டு இருந்துச்சு. இப்போ 2025ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி கேது மாறுறாரு. அப்போ மாறும் பொழுது உங்களுக்கு எல்லாமே ஈஸியாக எளிமையாக நடக்குங்க. ஏன்னா இவ்வளோ நாளாக அவர் வந்து கேது கெடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அது கன்னி ராசிக்கு பொதுவாகவே கேதோட பலன் எப்பயுமே நற்பலனே இருக்காதுங்க. மற்ற எல்லாமே உங்களுக்கு நற்பலன் கொடுத்தாலும் கேது வந்து என்ன பண்ணும்னா அதை கெடுத்துக்கிட்டு இருக்கும். இப்போ இந்த 2025ஆம் ஆண்டு மே 18 கேது வந்து வேற ராசிக்கு போகும்பொழுது உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. அதுக்கு மேலே எந்த காரியமாக இருந்தாலும் வெற்றி தான். எடுத்த காரியங்கள் இவ்வளோ நாள் தடைப்பட்டுட்டு இருந்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றி தான். குருவும் நல்லா இருக்காரு, சனியும் பார்வையும் உங்களுக்கு நல்லா இருக்கு. அதனால உங்களுக்கு வந்து எல்லாமே நல்ல விதமாக இருக்கக்கூடிய ஆண்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு தான். கன்னிராசிக்காரங்க எல்லாருக்கூடயும் எளிமையாகவும் பழகுவீங்க, இனிமையாகவும் பழகுவீங்க. மற்றவங்க கிட்ட வேற மாதிரி இல்லை, ஒருத்தங்கிட்ட ஒரு மாதிரி இல்லை, மனசுல ஒன்றை வச்சுக்கிட்டு வெளிப்புறமா வேற மாதிரி இருக்க மாட்டீங்க. உண்மையிலே உங்க குணங்கள் வந்து ரொம்ப அற்புதமான குணங்கள் தான் இருக்கும். எந்த விதத்திலையும் மற்றவங்களை காயப்படுத்தக்கூடாது. நம்ம ஏதாவது ஒரு செயல் செஞ்சுட்டாலோ இல்லை ஒரு சொல் பேசிட்டாலோ அவங்க மனசு காயப்பட்டுருமோன்ற எண்ணத்துல தான் இத்தனை காலமாகவே நீங்கள் வந்து ரொம்ப பொறுமையாகவும் அமைதியாகவும் இருக்கக்கூடிய ஆட்கள். அதனால தான் உங்களை எல்லாருமே விரும்புவாங்க. கன்னி ராசிக்காரங்களை விரும்பாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா உங்களோட தோற்றமா இருக்கட்டும், உங்களோட செயலா இருக்கட்டும், உங்களோட பேச்சா இருக்கட்டும், ரொம்ப இனிமையா இருக்கும், ரொம்ப அழகாகவும் இருக்கும். அதனாலதான் கன்னி ராசிக்காரன், ஓ கன்னி ராசிப்பா நீ அப்படி உனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அது வந்து அதுக்கு தான் சொல்றது. ஏன்னா உங்ககிட்ட அப்படி ஒரு குவாலிட்டியான ஒரு குணங்கள் உங்ககிட்ட இருக்கு. கன்னி ராசிக்காரங்களுக்கு இப்ப நட்பு வட்டாரங்கள் அதிகமாகுங்க. உங்களை தேடி வந்து பழகுவாங்க. இவ்வளோ நாள் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போனவங்க கூட கண்டிப்பா நிச்சயமா உங்களை திரும்பி வந்து உங்களோட நட்பு வட்டாரங்கள் அதிகமாகலாம். அதே மாதிரி உங்கள் உற்றார் உறவினர்கள் இவ்வளோ நாள் பேசிட்டு இருந்தாலும் அதிகப்படியா உள்ள நுழையாம இருப்பாங்க. ஆனா இப்போ வந்து உங்ககிட்ட அந்யோன்யமா இருக்கக்கூடிய காலம் இது. உங்ககிட்ட அன்பா பேச ஆரம்பிப்பாங்க. ஆனா உங்களுக்கு எப்படின்னா இப்பதான் கொஞ்சம் கோபம் வரக்கூடிய காலம் எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த 2025ஆம் ஆண்டு கொஞ்சம் கோபம் உங்களுக்கு வர செய்யும். ஏன்னா கேது இங்கிருந்து வேற இதுக்கு போறாங்க இல்லைங்களா, வேற ராசிக்கு, அந்த இடத்தோட கூர்மை வந்து உங்களுக்கு கொஞ்சம் கோபம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க கொஞ்சம் பார்த்து நிதானமா பேசுங்க, பழகுங்க. ஒன்றும் தப்பு இல்லைங்க. உங்களை யாரும் எந்த விதத்திலையும் உங்களை வஞ்சனை செய்ய மாட்டாங்க. உங்களோட ராசிக்கு எல்லாமே வெற்றியாக தாங்க அமையும். உங்களை வந்து ஏதோ செய்யணும், உங்களுக்கு ஏதாவது தப்பு பண்ணணும்னு நினைச்சிட்டு வந்தா கூட அவங்களால அதை பண்ண முடியாதுங்க. ராசிநாதன் புதன் வந்து உங்களுக்கு வலுவா இருக்கிறதுனால எந்த ஒரு விதத்திலையும் உங்களுக்கு தீமை ஏற்படாது. ரொம்ப எளிமையா இருப்பீங்க, ரொம்ப அன்பா இருப்பீங்க. வர்றவங்க கூட உங்ககிட்ட அச்சோ இவங்க கிட்ட நம்ம எந்த விதத்திலையும் தப்பா நடந்துக்க கூடாதுன்ற இடத்துக்கு அவங்க வந்துருவாங்க.
எடுத்த காரியங்கள் அனைத்துமே வெற்றி தாங்க. அதே மாதிரி தடைப்பட்டு போகுது. இப்போ இடம் வாங்கணும், வீடு கட்டணும், இல்லை வீடு கட்டிக்கிட்டே இருந்திருப்பீங்க, அது பாதியிலே தடைப்பட்டு நிற்கும். லோன் வாங்கணும் அப்படின்னு போயிருப்பீங்க, லோன் கிடைக்காம அப்படியே ஸ்டாப் ஆகி நிற்கிது இல்லைங்களா? இது எல்லாமே இந்த ஆண்டு உங்களுக்கு எளிமையாக கிடைச்சிருங்க. பயப்பட தேவையில்லைங்க. ரொம்ப நல்ல விசேஷமான ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்குது. நல்ல நற்பலன்களை உங்களுக்கு தரக்கூடிய ஆண்டு எதுன்னு பார்த்தாலும் கன்னி ராசிகளுக்கு கண்டிப்பாக இருக்குதுங்க. அதே போல் இந்த ஆண்டு கணவன் மனைவி ஒற்றுமை அதிகமாக இருக்குது. ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு வலுவாக இருக்கிறதுனால எல்லாமே உங்களுக்கு நல்ல நற்பலனை தரக்கூடிய ஆண்டாக தான் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு நற்பலனை தரும். அதாவது கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன ஈகோ பிரச்சனை இருக்கிறது, வாக்குவாதம் நடந்திருக்கிறது எல்லாமே இப்போ நீங்களே மறந்துடுவீங்க. அதே மாதிரி உங்களோட துணைகளும் மறந்துடுவாங்க. அதாவது கணவனாக இருந்தால் மனைவியை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிங்க, மனைவியாக இருந்தால் கணவனை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ஏற்றுக்கிட்டு ஒரு நல்ல ஒரு அமைப்போட ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி அமைச்சுக்குவீங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இந்த ஆண்டு உங்களுக்கு உண்டாக வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிற காலமும் இதுதான். கன்னி ராசிக்காரங்க எப்பயுமே ஒரு புத்திசாலி தான். ஏன்னா அவங்களுக்கு புதன் தான் அதிபதியாக வர்றதுனால படிப்புல எப்பயுமே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அறிவு இருக்கும். அதே மாதிரி உங்களோட வேலைகளையும் நீங்கள் நல்ல விதமாக தான் செஞ்சிட்டு இருப்பீங்க. வேலை போகிற இடத்துலையும் உங்களுக்கான ப்ரொமோஷன் எப்பயும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். எடுத்த காரியங்களை அழகாக செய்யக்கூடிய ஒரே ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்க தான். இப்போ குரு உங்களுக்கு பலமாக இருக்கிறதுனால உங்களுக்கு மேல் பொறுப்பு ஏற்படும். அதாவது ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வேற ஊருக்கு போகிறதுக்கும் உங்களுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை ஏற்றுக்கோங்க, ப்ரமோஷனை வாங்கிக்கோங்க. வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் கொடுத்தாலும் கிளம்பி போங்க. எல்லாமே சாதகமாக தாங்க இருக்குது. உங்களுக்கு வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால இதை ஏற்றுக்கோங்க. எது ஒரு காலநிலை மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கிட்டு அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய ஆள் தான் நீங்கள். அதனால் இதை ஏற்றுக்கிட்டு நீங்கள் வெளியே போகும்பொழுது உங்களுக்கு இன்னும் நிறைய நன்மைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இவ்வளவு நாளாக கேது உங்களோட ராசியில இருந்துகிட்டு உடல்நிலை வந்து சரியில்லாத மாதிரியே உங்களுக்கு ஒரு அமைப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் உங்க உடம்பு நல்லா தான் இருக்கும். உங்க மனசளவுல அது ஒரு பயமாவோ ஒரு கவலையாவோ இருந்துட்டு இருந்துச்சு. எப்போ பார்த்தாலும் நம்மளுக்கு ஏதோ உடம்பு சரியில்லையோ, நமக்கு சரியா தூக்கம் வர மாட்டேங்குது, நாம நடந்தா தலை சுத்துற மாதிரி இருக்கு, ஹார்ட் பீட் அதிகமாக அடிக்கிற மாதிரி இருக்கு, நீங்களா கற்பனை பண்ணிட்டு இருந்தது தான் இது. அந்த கேது விலகும் பொழுது உங்க உடல் ஆரோக்கியம் நல்லாவே இருக்குங்க. எந்த விதத்துலையும் பயப்பட தேவையில்லை. நிம்மதியாக நைட்ல படுத்து தூங்குங்க, சந்தோஷமா இருங்க, சாமி பாட்டை கேளுங்க. இல்லையா உங்களுக்கு எந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த பாட்டெல்லாம் கேளுங்க. மனசை சந்தோஷமா வச்சுக்கோங்க. நல்லா இருக்குதுங்க. எந்த வித பிரச்சனையுமே இல்லாத ஆண்டு இது. சந்தோஷமா இருங்க. மற்றவங்க கிட்ட பேசும் பொழுது சந்தோஷமா பேசுங்க. உங்களுக்கு எது தோணுதோ அது உங்க நம்பிக்கையா இருக்கிறவங்களா இருந்தா அவங்க கிட்ட வந்து இதுதான் இருக்கு, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, நான் என்ன பண்ணலான்னு வேணா கேட்கலாம். இல்லையா நீங்க தனிப்பட்ட முறையில நீங்களே ஆலோசனை பண்ணுங்க. உங்களுக்கான விடைகளை நீங்களே தேர்ந்தெடுத்துக்கலாம். எந்த விதத்துலையும் யாரோட ஆலோசனையும் உங்களுக்கு தேவை கிடையாது. இருந்தாலும் ஒரு பெத்தவங்க கிட்ட நீங்க கேட்கலாம், இல்லை கணவனா இருந்தா மனைவி கிட்ட கேட்கலாம், மனைவியா இருந்தா கணவன் கிட்ட கேட்கலாம். இதை மாதிரி உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவங்க கிட்ட மட்டும் நீங்க வந்து உங்களோட பர்சனலை சொல்லுங்க.
தப்பு கிடையாது. அவங்க எந்த விதத்துலையும் உங்களுக்கு தப்பான வழியை சொல்ல போகிறது கிடையாது இல்லையா? அதனால அதை சொல்லுங்க. நீங்களும் ஆலோசனை பண்ணி முடிவெடுங்க. எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் இந்த ஆண்டு உங்களுக்கு நிச்சயமா வெற்றி தாங்க. கன்னி ராசிக்காரங்க விநாயகர் வழிபாடு செய்யுங்க. கேதுவோட பிரச்சனை எதுவா இருந்தாலுமே, எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலுமே அதை சரி பண்றவரே வந்து விநாயகர் தான். அதுவும் கேதுவால பிரச்சனை ஏற்படுதுன்னா கண்டிப்பா நீங்க என்ன பண்ணுங்க, விநாயகர் கோவிலுக்கு போகலாம். 108 தேங்காய் வாங்கி உடைக்கிறேன்னு சொல்லிட்டு வேண்டிக்கலாம். ஏதாவது வீடு கட்டுறேங்க, எனக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் எனக்கு வீடு முழுமையாக முடிஞ்சா நான் 108 தேங்காய் செதற தேங்காய் உடைக்கிறேன்னு வேண்டிக்கோங்க. இல்லை அமாவாசைக்கு பௌர்ணமிக்கு ஒரு தேங்காய் எடுத்துட்டு போயிட்டு விநாயகர் கோவிலில் உடைச்சிட்டு வாங்க. ஒரு தேங்காய் மட்டும் கூட உடைச்சிட்டு வாங்க. உங்களுக்கு செதறு தேங்காய் உடைக்கும் பொழுது வெற்றி கண்டிப்பாக நிச்சயமாக உண்டுங்க. கன்னிராசிக்காரர்கள் நரசிம்மர் வழிபாடை நீங்கள் செய்து வாங்க. உங்களுக்கு தைரியம் மனோபலம் அதிகமாக கிடைக்கும். அதாவது 3 நரசிம்மர் இருக்கார் இல்லைங்களா, சிங்கிரிகுடி, பூவரசங்குப்பம், பரிக்கல், இந்த நேர்கோட்டில் இருக்கக்கூடிய நரசிம்மர். அந்த நரசிம்மர் கோவிலுக்கு ஒரே நாள் போயிட்டு வாங்க. அது சுவாதி அன்னைக்கு போவாங்க. சுவாதி நட்சத்திரம் வருது இல்லைங்களா, அன்னைக்கு போவாங்க. அன்னைக்கு கூட்டம்லாம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். அன்னைக்கு தான் உங்களுக்கு போக முடியும் அப்படின்னா போயிட்டு வாங்க. அப்படி என்னால் முடியாதுன்னா எந்த நாளாக இருந்தாலும் காலையில் அங்கே நீங்கள் வந்து சிங்கிரிகுடி கிளம்புனீங்கன்னா அங்கே, அதுக்கப்புறம் வந்து பூவரசங்குப்பம் வந்துட்டு பரிக்கல் ஒரே நாளில் பார்க்கறதுக்கு அத்தனை வசதியும் இருக்குதுங்க. பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். மனோபலம் கிடைக்கும். தைரியமாக இருப்பீங்க. செயல்பாடு அத்தனையும் சரியாகவே அமையுங்க. இப்போ என்ன சின்ன சின்ன பிரச்சனைன்னு பார்த்தா உடல் ரீதியாக சைனஸ் ப்ராப்ளம் வரும், பிரீத்திங் பிரச்சனை இருக்குது, அலர்ஜி தாங்க இருக்குது. மிச்சப்படி ஒன்றும் உங்களுக்கு பெரிய நோயோ வியாதியோ கிடையாது. மனசை தெளிவாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இதுக்கு வந்து நீங்கள் சின்னதாக ஒரு சித்தாவோ ஒரு ஆயுர்வேதாவோ போயிட்டு நீங்கள் பார்க்கும் பொழுது ஒரு சீக்கிரமாக உங்களுக்கு உடம்பு சரியாக போயிடுங்க. இது எல்லாருக்கும் ஏற்படக்கூடிய ஒன்று தான். உங்களுக்கு மட்டும்தான் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் அதை போட்டு குழப்பிக்க வேண்டாம். இது எல்லாருக்கும் ஏற்படக்கூடிய ஒன்று தான். அதுக்கான மருந்தை நீங்கள் சரியாக எடுத்துக்கிட்டீங்கன்னா உடனடியாக சரியாக போயிடுங்க. பயப்பட தேவையில்லை. இந்த ஆண்டு வருமானம் உங்களுக்கு நல்ல விதத்தில் இருக்குங்க. வியாபாரம் நல்லா இருக்கும். தொழிலில் நீங்கள் நல்ல முன்னேற்றம் இருக்குது எந்த விதத்துலையும். அதே மாதிரி விவசாயத்துக்கும் நல்ல ஒரு பலன் இருக்குங்க இந்த ஆண்டு. அதனால நீங்கள் விவசாயம் பண்ணுறவங்களா இருந்தாலும் உங்களுக்கான பலன் நிச்சயமாக நிறையவே கிடைக்குங்க. இத்தனை ஆண்டுகளை விட இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல ஒரு விளைச்சலையும் ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த காலநிலை. அதே மாதிரி தைரியமாக எது வேணாலும் செய்யுங்க. இந்த ஆண்டு மாதிரி உங்களுக்கு வேற எந்த ஆண்டுமே கிடையாதுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கக்கூடிய ஆண்டு. நீங்கள் வந்து அந்த கோவிலுகளுக்கு மட்டும் போயிட்டு வாங்க. எல்லாமே உங்களுக்கு எளிய பரிகாரமாக இருக்குதுங்க. சீக்கிரமாக முன்னேறக்கூடிய ஆண்டும் இதுதான். அதே போல பெண்களுக்கு குடும்ப ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஆண்டும் இதுதாங்க. இவ்வளோ நாளாக பிரிஞ்சிருப்பீங்க, ஏதோ சொந்தக்காரங்க கிட்ட ஒரு மனஸ்தாபம் இருந்துட்டு இருந்துச்சு இல்லைங்களா, அதெல்லாம் இப்போ சரியாயிடுங்க. அவங்களே உங்ககிட்ட உங்களை தேடி வந்து பேசுவாங்க. நீங்கள் முகம் கோணாமல் திருப்பி அவங்கள அக்செப்ட் பண்ணிக்கோங்க.
எல்லாமே உங்களுக்கு வெற்றி தாங்க. உங்களுக்கு தெரியாத விஷயங்களை கூட அவங்க சொல்லி கொடுப்பாங்க. இதெல்லாம் பண்ணா நீ நல்லா இருப்ப, அவங்களுக்கே தெரியாம கூட உங்களுக்கு நல்லது சொல்லிட்டு போயிடுவாங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு அப்படி ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமும் அதுதாங்க. ஏன்னா அவங்களுக்கே தெரியாது. மற்றவங்க என்ன பண்ணுவாங்க, நாம ஏதோ பேசுறோம்னு சொல்லிட்டு பேசிட்டு போவாங்க. அதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு நற்பலனை தரக்கூடியதா இருக்கும். அவங்க சொன்னதை வச்சு நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு எல்லாமே வெற்றியாவே இருக்கும். அதனால வர்றவங்களை ஏத்துக்கோங்க, அவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமா அனுப்பிவிடுங்க. இதை மாதிரி செய்யும் பொழுது உங்களோட பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துடும். பித்ரு தோஷம் கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு உங்களோட ராசிக்கு நட்சத்திரத்துக்கும் எந்தவித தோஷமே கிடையாதுங்க. நல்ல ஒரு அமைப்பான ஒரு கன்னி ராசிக்காரங்களோட 3 நட்சத்திரங்களை, அதாவது வந்து உத்திரம், அஸ்தம், சித்திரை, இந்த 3 நட்சத்திரமே அதுல வருது. 3 நட்சத்திரக்காரங்களுக்குமே வந்து எந்தவித தோஷமே இல்லாத ஒரு நட்சத்திரம் தாங்க உங்களுக்கு. ரொம்ப அற்புதமான நட்சத்திரம், நல்ல விதத்துல இருக்கக்கூடிய ஒரு ராசி தான் உங்களுக்கு. அதனால ஏதாவது சின்ன சின்ன இந்த கேது சரியில்லாம சின்ன சின்னதா இவ்வளோ நாள் பிரச்சனை வந்திருக்கும். அதுவே உங்களுக்கு பெருசா தெரியறதுனால தாங்க எதையுமே பெருசா எடுத்துக்க கூடாது. அதுக்கு தான் அதை ஒரு சின்ன விஷயமா எடுத்துக்கிட்டு நீங்க போயிடுங்க. எளிமையான ஒரு பரிகாரமா தான் நான் சொல்ல போறேன். அதே மாதிரி கன்னி ராசி நட்சத்திரங்கள் எந்தெந்த கோவிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு பாருங்க. உத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் இருக்கு இல்லைங்களா, அவங்க வந்து பிள்ளையார்பட்டி கோவிலுக்கு போயிட்டு வாங்க. பிள்ளையார்பட்டி கோவில் ரொம்ப விசேஷமானது. ஏன்னா சிவலிங்கத்தை பிள்ளையார்பட்டியில இருக்கிற விநாயகர் வந்து கையில வச்சுக்கிட்டு அவர் அர்ச்சனை பண்ணுவார், பூஜை பண்றதா ஒரு ஐதீகம் இருக்கு. அந்த கோவிலுக்கு நீங்க போயிட்டு வரும்பொழுது, பிள்ளையார்பட்டிக்கு நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா அந்த சிவனோட அருளும் உங்களுக்கு கிடைச்சிரும், விநாயகரோட அருளும் உங்களுக்கு கிடைச்சிரும். அது இன்னும் பெரிய மகா பலமா இருக்குங்க, பெரிய பலமா தோணும் உங்களுக்கு. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, பிள்ளையார்பட்டி கோவிலுக்கு மட்டும் போயிட்டு ஒரு முறை கோவிலுக்கு போயிட்டு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வாங்க, உங்களுக்கு வெற்றி நிச்சயம். அஸ்த நட்சத்திரக்காரங்க 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், அதாவது முழுசுமே அதுலேயே இருக்கிறதுனால, கன்னி ராசிலேயே இருக்கிறதுனால பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வரலாம். அதாவது சயன நிலையில இருக்க, படுத்துட்டு இருக்காரு இல்லைங்களா பெருமாள், அந்த மாதிரி கோவிலுக்கு போயிட்டு வரலாம். ஆதி திருவரங்கம், ஸ்ரீரங்கம், கோவிந்தராஜ பெருமாள், இப்படி கோவிலுக்கு அந்த மாதிரி பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அதே போல உப்புளியப்பன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உப்புளியப்பன் கோவிலில் வந்து பிரசாதம் கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த பிரசாதத்துல உப்பு போடாம தான் கொடுப்பாங்க. அதை வாங்கி வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. உப்பு இல்லாத பிரசாதத்தை நீங்க அங்கே சாப்பிட்டுட்டு வாங்க, உங்க பிரச்சனையெல்லாம் அப்படியே காணாம போயிடுங்க. ரொம்ப எளிய பரிகாரம் தாங்க. உங்களுக்கு எந்தெந்த கோவிலுக்கு போகணும்னு தோணுதோ பெருமாள் கோவில், அத்தனை பெருமாள் கோவிலுக்கும் போயிட்டு வாங்க. உங்களுக்கு கூடிய விரைவில் எல்லாமே நல்லதாக நடக்கும். இந்த ஆண்டு நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகப்படியான பலன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும்.
அதே போல் கன்னி ராசியில் கடைசியாக வர நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். அதில் வந்து 1ஆம் பாதமும் 2ஆம் பாதமும் அதில் இருக்கிறதுனால அவங்க எந்த கோவிலுக்கு போயிட்டு வரலான்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து அங்காளம்மன் கோவில், அதாவது மலையனூர் அங்காளம்மன் கோவில், அதே போல் திரௌபதி அம்மன் கோவில். எந்த ஊரில் எங்கே இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டுக்கிட்டேயே இருந்தாலும் சரி, இல்லை பக்கத்து ஊரில் இருந்தாலும் சரி, இல்லை கூகுளில் சர்ச் பண்ணுங்க திரௌபதி அம்மன் கோவில் எங்கே இருக்குது, உங்களுக்கு அருகாமையில் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அந்த கோவிலுக்கு போயிட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. உங்கள் பிரச்சனை அத்தனையுமே முடிவுக்கு வந்துருங்க. அவ்வளோ எளிய பரிகாரம் தாங்க இது. இதை நீங்கள் செஞ்சு பாருங்க. உங்களுக்கு இந்த ஆண்டு ரொம்ப அற்புதமான ஆண்டாக இருக்குங்க. 2025ஆம் ஆண்டு இந்த ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு எல்லாம் வல்ல அருளும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் நான் வேண்டிக்கிறேன். ஆத்ம ஆன்மீக சேனலை பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் போடுங்க, உங்களுக்கான பதிலை நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.